الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எமது வாராந்த ஹதீஸ் விளக்க வகுப்பில் bulugul maram என்ற கிதாபின் கிதாபுல் ஜாமி என்ற பிரதான தலைப்பின் துணை தலைப்புகளின் கீழ் வரக்கூடிய ஹதீஸ்களை தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இறுதி துணை தலைப்பாகிய பாபு திக்ரி வ துஆ, இறை நினைவு மற்றும் பிரார்த்தனை பற்றிய பாடத்தின் ஆறாவது ஹதீஸை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன் அபி ஹுரைரத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கால சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி ஃபீ யௌமின் மிஅத மர்ரத்தின் ஹுத்தத் ஹதாயாஹு வ இன் கானத் மிஸ்ல ஜபதில் பஹ்ரி முத்தஃபக்குன் அலைஹி. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, யார் ஒரு நாளில் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற வார்த்தையை 100 தடவைகள் கூறுகின்றாரோ அவருடைய பாவங்கள் mannikapadum. அந்த பாவங்கள் கடல் nuraiyalavu இருந்தாலும் சரி, பாவங்கள் கடல் nuraiyalavu இருந்தாலும் அந்த பாவங்கள் அனைத்தும் mannikapadum. இந்த ஹதீஸ் முத்தஃபக்குன் அலைஹி, அதாவது இமாம் புகாரி இமாம் முஸ்லிம் இருவரும் இந்த ஹதீஸ் சஹீஹானது என்ற விடயத்தில் கருத்தொற்றுமைப்பட்டுள்ளார்கள். இருவருடைய நிபந்தனைக்கு முற்பட்ட ஹதீஸாக இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. அப்ப புகாரியிலும் முஸ்லிமிலும் இடம்பெறக்கூடிய ஹதீஸாக இது காணப்படுகின்றது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியை பொறுத்தவரைக்கும் பல தடவைகள் அவருடைய வாழ்க்கை வரலாறு இங்கே சொல்லப்பட்டது. புனைப்பெயரை கொண்டு அறிமுகமானவர். அவருடைய இயற்பெயர் அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர் அத்தௌசி என்பதுதான் பிரபல்யமான பெயராகும். ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு 4 வருடங்கள் நபி அவர்களோடு தோழமை கொண்டு நபிகளாருடைய மரணத்திற்கு பின்னால் 47 வருடங்கள் இஸ்லாமிய அழைப்பாளராக, அல் குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடியவராக, ஃபத்வாக்களை கொடுக்கக்கூடியவராக தன்னுடைய வாழ்க்கையை கழித்து 5374 ஹதீஸ்களை ரிவாயத்து செய்து மிக கூடுதலான ஹதீஸ்களை ரிவாயத்து செய்தவர் என்ற சிறப்பு பெயரை பெற்று ஹிஜ்ரி 57ஆம் ஆண்டு தன்னுடைய 78வது வயதில் மரணித்த மிகச்சிறந்ததோர் நபித்தோழர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் தான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் கால சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, யார் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற வார்த்தையை ஒரு நாளில் 100 தடவைகள் கூறுகின்றாரோ. சுபஹானல்லாஹ் என்ற வார்த்தையை பொறுத்தவரைக்கும் அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்தக்கூடிய வார்த்தை. அல்லாஹ்வுக்கு பங்காளர்கள் கிடையாது, மனைவி கிடையாது, பிள்ளைகள் கிடையாது. அதே போன்று எல்லா விதமான குறைகளில் இருந்தும் குறைபாடுகளில் இருந்தும் அவனுக்கு பொருத்தமில்லாத பண்புகளில் இருந்தும் அவனை பரிசுத்தப்படுத்தக்கூடிய வார்த்தை தான் சுபஹான் அல்லாஹ் என்ற வார்த்தை. அல்லாஹ் தூய்மையானவன் என்ற இந்த வார்த்தை. அதே போன்று வபிஹம்திஹி என்ற அந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் பூரணத்துவத்தை கொண்டு அவனை வர்ணிப்பது. பூரணத்துவம் என்றால் அல் கமாலுல் முத்லக் லில்லாஹி வஹ்தஹு என்று சொல்லுவார்கள். அதாவது பொதுவான பூரணத்துவம் அல்லாஹ்வுக்கு மாத்திரமே உரியது. அவனுடைய பண்புகளில் கூட பூரணத்துவத்தை பிரதிபலிக்கக்கூடிய கருத்துக்கள் மாத்திரமே காணப்படுகின்றன. எந்த அளவுக்கு என்றால் நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய கையை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் வக்கில்தா யதைஹி யமீன், அல்லாஹ்வுடைய இரண்டு கைகளும் வலது என்று சொன்னார்கள். இடது கை அல்லாஹ்வுக்கு கிடையாது. என்றால் இடது என்பது பூரணத்துவத்திற்கு முரணான கருத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அர்த்தம். எனவே அல்லாஹ்வுடைய இரண்டு கைகளும் வலது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்றால் அந்த அளவுக்கு பூரணத்துவம் அல்லாஹ்வுக்கு மாத்திரமே உரியது. பூரணத்துவம் அல்லாஹ்வுக்கே மாத்திரம் உரியது. அதே போன்று சகல புகழ் வார்த்தைகளை கொண்டும் அவனை துதிப்பது, அவனை புகழ்வதுதான் வபிஹம்திஹி என்ற வார்த்தை. எனவே சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த வார்த்தையை பொறுத்தவரைக்கும் மிகச்சிறந்த வார்த்தைகளில் இதுவும் ஒன்று. அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள். நபிகளிடத்தில் கேட்கப்பட்டது, சஹாபாக்கள் நபிகளிடத்தில் கேட்டார்கள், ஐயுல் கலாமி அஃலல், எந்த வார்த்தை மிகச்சிறந்தது? சஹாபாக்கள் நபி அவர்களை பார்த்து கேட்டார்கள், எந்த வார்த்தை மிகச் சிறந்தது? அதற்கு நபி அவர்கள் சொன்னார்கள், மஸ்தஃபாஹுல்லாஹு லிமலாயிகதிஹி அவ் லிஇபாதிஹி. அல்லாஹ் தஆலா தன்னுடைய மலக்குமார்களுக்கு தேர்ந்தெடுத்த வார்த்தை அல்லது தன்னுடைய அடியார்களுக்கு தேர்ந்தெடுத்த வார்த்தையாகிய சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த வார்த்தை தான் மிகச்சிறந்த பேச்சு, மிகச்சிறந்த வார்த்தை, மிகச்சிறந்த வசனம் என்று சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள். இது சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ். அதே போன்று மற்றொரு அறிவிப்பிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்டார்கள், அலா உஹ்பிருக பி அஹப்பில் கலாமி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்திற்குரிய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா?
என்று கேட்ட பொழுது அந்த நபித்தோழர் சொன்னார், யா ரசூலல்லாஹ் அஹ்பிர்னி பி அஹப்பில் கலாமி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்திற்குரிய வார்த்தையை எனக்கு நீங்கள் சொல்லித்தாருங்கள் என்று சொன்ன பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதாவது அஹப்புல் கலாமி இலல்லாஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்திற்குரிய வார்த்தை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற இந்த வார்த்தையாகும் என்று நபி அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸும் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் அல் குர்ஆனுக்கு அடுத்ததாக வரக்கூடிய மிகச்சிறந்த வார்த்தை, அதாவது மனிதர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் மிகச்சிறந்த வார்த்தை, இல்லாவிட்டால் அல் குர்ஆன் தான் மிகச்சிறந்த வார்த்தை, அல்லாஹ்வுடைய கலாம் தான் மிகச்சிறந்த வார்த்தை என்பதில் மாற்று கருத்து கிடையாது. எனவே அல் குர்ஆனுக்கு அடுத்தபடியாக மனிதர்கள் பேசக்கூடிய பேச்சில் மிகச்சிறந்த வார்த்தை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்பதைத்தான் இந்த ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, சஹீஹுல் புகாரியிலே இறுதி ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் சொன்னார்கள், கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் சகீலத்தானி ஃபில் மீசான் ஹபீபத்தானி இலர் ரஹ்மான் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். இரண்டு வார்த்தைகள் உண்டு. அந்த இரண்டு வார்த்தைகளும் நாவுக்கு மிக இலகுவான வார்த்தைகள், நாவுக்கு மிக இலகுவான வார்த்தைகள், மீசானுக்கு மிக பாரமான வார்த்தைகள், மீசானை கதிக்க செய்யக்கூடிய பாரமாக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகள், ரஹ்மானுக்கு அல்லாஹ்வுக்கு மிக நேசத்திற்குரிய இரண்டு வார்த்தைகள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். இந்த இரண்டு வார்த்தைகளும் தான் நாவுக்கு இலகுவான வார்த்தைகள், எங்களுடைய மீசானை பாரமாக்கக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்திற்குரிய வார்த்தைகள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதன் மன் கால ஹீன யுஸ்பிஹு வஹீன யும்சி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி மிஅத மர்ரா, யாராவது ஒருவர் காலை பொழுதை அடைகின்ற பொழுதும் மாலை பொழுதை அடைகின்ற பொழுதும் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற இந்த வார்த்தையை 100 தடவைகள் சொன்னால் லம் யஅதி அஹதுன் யௌமல் கியாமத்தி பி அஃதல மிம்மா ஜாஅ பிஹி, இந்த மனிதன் சொன்ன இந்த வார்த்தையை விட சிறந்த ஒரு வார்த்தையை மறுமை நாளில் எவராலும் கொண்டு வர முடியாது. இல்லா அஹதுன் கால மிஸ்லமா கால அவுசாத அலைஹி, ஒரு மனிதன் அவன் சொன்னதை போன்று இந்த வார்த்தையை சொன்னால் அல்லது அவனை விட அதிகமாக இந்த வார்த்தையை சொல்லக்கூடிய அந்த மனிதனை தவிர என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எனவே அந்த அளவுக்கு மறுமை நாளில் இந்த வார்த்தையை விட சிறந்த ஒரு வார்த்தையை எவராலும் கொண்டு வர முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த வார்த்தை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. எல்லோருக்கும் பாடமான வார்த்தை, மிக இலகுவான வார்த்தை. கூலியை பாருங்கள், எந்த அளவுக்கு மகத்தான கூலியை இஸ்லாம் அந்த வார்த்தைக்கு வழங்குகின்றது என்பதை பாருங்கள். அதே போன்று நபி அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னவருக்கு கிடைக்கக்கூடிய கூலியை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் ஹுத்தத் ஹதாயாஹு வ இன் கானத் மிஸ்ல ஜபதில் பஹர், அந்த மனிதனுடைய பாவங்கள் mannikapadum, கடல் nuraiyalavu அந்த பாவங்கள் இருந்தாலும் சரி, கடல் nuraiyalavu அந்த பாவங்கள் இருந்தாலும் சரி. ஹதீஸ் கலை அறிஞர்கள் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்கின்றார்கள், சிறிய பாவங்களைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வார்த்தையின் மூலம் மன்னிக்கின்றான். பெரும் பாவங்களை பொறுத்த வரைக்கும் லா புத்த லஹா மின் தௌபா, கட்டாயம் தௌபா அவசியம். தௌபா செய்வதனூடாகத்தான் அல்லாஹ் தஆலா பெரும் பாவங்களை மன்னிக்கின்றான். எனவே கடல் nuraiyalavu ஒரு மனிதன் அன்றைய நாளில் செய்த பாவங்கள், சிறு பாவங்கள் கடல் nuraiyalavu இருந்தாலும் mannikapadum. அப்படியான ஒரு அருமையான வார்த்தை. இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகின்றார்கள், அதாவது ஒரு மனிதன் அன்றைய நாளில் சிறிய பாவங்களை செய்யவே இல்லை என்றால் அவனுக்கு வழங்கப்படுகின்ற கூலி என்ன தெரியுமா? அவனுடைய பெரும் பாவங்கள் சிறுமைப்படுத்தப்படும் அல்லது குறைக்கப்படும். அவனிடத்தில் அன்றைய நாளில் பெரும் பாவங்களும் இல்லை சிறு பாவங்களும் இல்லை என்றால், சுபஹானல்லாஹ், அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹு தாலா அந்த வார்த்தைகளை கடல் nuraiyalavu நன்மைகளாக மாற்றுகின்றான். அந்த மனிதன் அன்றைய நாளில் செய்த சிறு பாவங்கள் mannikapadum, கடல் நுரை அளவு இருந்தாலும் சரி. சிறு பாவங்களை இல்லை என்றால் பெரும் பாவங்கள் குறைக்கப்படும். இந்த வார்த்தையை சொல்வதனூடாக பெரும் பாவங்களும் இல்லை சிறு பாவங்களும் இல்லை என்றால் அந்த வார்த்தைகள் கடல் nuraiyalavu நன்மைகளாக அந்த மனிதனுக்கு மாற்றப்படும் என்று ஹதீஸ் கலை அறிஞர்கள் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்கின்றார்கள், இமாம் நவவி போன்றவர்கள். இதன் பொருள் அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மனிதன் சிறிய பாவங்களை அதிகம் செய்துவிட்டு இந்த வார்த்தையை சொல்லலாம் என்பது அல்ல. அல்லாஹ் தாலா எப்படி எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கான காரணங்களை ஏற்படுத்தி இருக்கின்றானோ அதே போன்று பாவ மன்னிப்புக்கு தடையான சில விடயங்களையும் ஏற்படுத்தி இருக்கின்றான். எனவே நாங்கள் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய வணக்கத்தில் ஈடுபடுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு தடையான காரணங்களில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு தடையான காரணங்களில் ஈடுபட்டு கொண்டு நாம் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய அமல் ஈடுபட்டால் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் போய்விடும்.
அன்புள்ள சகோதரர்களே, எனவே பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இருப்பதற்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரு காரணிதான் பாவத்தை துணிந்து செய்வது, பாவத்தை செய்வதற்கு துணிவது. ஒரு மனிதன் நான் நிறைய பாவங்களை இன்று செய்திருக்கின்றேன் என்றாலும் சுபஹானல்லாஹி பிஹம்திஹி என்ற வார்த்தையை 100 தடவை சொல்லிவிட்டால் எல்லாம் போய்விடும், அல்ஹம்துலில்லாஹ் என்று ஒரு மனிதன் சொல்லுவானாக இருந்தால் இந்த துணிவு அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு தடையாக இருக்கும். இந்த துணிவு அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு தடையாக இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அழகான ஒரு கருத்தை பதிவு செய்கின்றார்கள். இதற்கு ஒரு உதாரணத்தை, என்ன உதாரணம் என்றால், ஒரு மனிதன் நஞ்சை சாப்பிட்டு விட்டு சாப்பிடுகின்றான். ஏனென்றால் அந்த நஞ்சுக்கான மருந்து என்னிடத்திலே இருக்கின்றது, அதை நான் அருந்தினால் அந்த நஞ்சு எந்த பாதிப்பையும் எனக்கு ஏற்படுத்தாது என்று அவன் கூறி அவன் நஞ்சை அருந்துகின்றான். இவனைப் போலதான் அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றான் தானே, எனவே சிறு பாவங்களில் நான் ஈடுபடுகின்றேன் என்று சொல்லக்கூடியவன். ஏனென்றால் அந்த மருந்தை அருந்துவதற்கான அவகாசத்தை அல்லாஹ் அவனுக்கு கொடுப்பான் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? அல்லது அந்த மருந்து இவனுடைய அந்த நஞ்சுக்கு எதிராக செயற்படும் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? இன்றைக்கு ஒரே நோயை உடைய இருவர் ஒரே மருந்தை அருந்துகின்ற பொழுது ஒருவருக்கு சுகமாகின்றது, ஒருவருக்கு சுகமாகுவதில்லை. இது நடைபெறுகின்றது. எனவே அழகான ஒரு உதாரணத்தை இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். பாவத்தை செய்வதற்கு நாம் துணியக்கூடாது. நாம் துணிந்து பாவம் செய்தால் அது அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு தடையாக இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வை நாம் நினைவுபடுத்துவது, அல்லாஹ்வை திக்ரு செய்வது அவனுடைய அன்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வணக்கமாக இருக்கும். அதே நேரம் அது உள்ளத்திற்கு சந்தோஷத்தையும் திருப்தியையும் நிம்மதியையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வணக்கமாக இருக்கின்றது. மனிதனுடைய நன்மை தட்டை பாரமாக்கக்கூடிய ஒரு வணக்கமாக அது இருக்கின்றது. அதே போன்று மனிதனுடைய கவலைகளையும் துன்பங்களையும் மனச்சுமைகளையும் அல்லாஹ் தாலா அல்லாஹ்வை திக்ரு செய்வதன் ஊடாக போக்குகின்றான், நீக்குகின்றான். இதை அனுபவசாலிகள் மிக தெளிவாக வாழ்க்கையில் உணர முடியும். அன்புள்ள சகோதரர்களை, இமாம் அத்தீபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், அதாவது இந்த திக்ரை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற இந்த திக்ரை 100 தடவைகள் ஒரு நாளில் கூற வேண்டும் என்றால் ஒரு மனிதன் அதை பிரித்து பிரித்து கூறவும் முடியும், ஒரே அடியாக கூறி முடிக்கவும் முடியும். அதே போன்று ஒரே மஜ்லிஸில் 100 தடவைகளையும் கூறி முடிக்க முடியும், அல்லது பல மஜ்லிஸுகளில் சொன்னாலும் போதும். பகலின் ஆரம்ப நேரத்தில் சொன்னாலும் போதும், அல்லது பகலின் இறுதி நேரத்தில் சொன்னாலும் போதும். என்றாலும் ஒரு மனிதன் பகலின் ஆரம்ப நேரத்தில் 100 தடவைகளையும் ஒரே அடியாக கூறுவது சிறந்தது என்ற ஒரு அழகான கருத்தை இமாம் அத்தீபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதன் கடல் nuraiyalavu கூட பாவங்களை செய்தால் கூட அல்லாஹ்வுடைய மன்னிப்பை எங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய மிக அருமையான ஒரு வணக்கத்தை, ஒரு சிறந்த இபாதத்தை எங்களுக்கு கற்றுத்தருகின்றார்கள். ஒரு சிறந்த வணக்கத்தின்பால் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு இந்த ஹதீஸிலே வழிகாட்டி இருக்கின்றார்கள். எல்லோராலும் செய்ய முடியுமான ஒரு வணக்கம். இதற்கு நாம் பெரிதாக மணித்தியால கணக்கு நேரம் ஒதுக்க வேண்டும் என்ற தேவை கிடையாது. பணம் அவசியம் கிடையாது. ஆரோக்கியம் முழுமையாக இருந்தால்தான் இதை செய்ய முடியும் என்ற ஒரு தேவை கிடையாது. எல்லோராலும் செய்ய முடியுமான ஒரு வணக்கம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த வார்த்தையை 100 தடவைகள் நாம் கூறுவதனூடாக நிச்சயமாக எமது சிறு பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிப்பதற்கு அந்த வணக்கம் காரணமாக இருக்கும். அதே போன்று காலை பொழுதில் 100 தடவை, மாலை பொழுதில் 100 தடவை சொன்னால் மறுமை நாளில் எவராலும் இந்த வணக்கத்தை விட சிறந்ததொரு வணக்கத்தோடு அல்லாஹ்வுக்கு முன்னால் வந்து நிற்க முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு அழகான முறையிலே வழிகாட்டி இருக்கின்றார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களை, இப்படியான திக்ருகளை நாங்கள் அதிகம் கூறி அல்லாஹ்விடத்திலே எங்களுடைய பாவங்களுக்கான மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கு வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.